வணக்கம் தியாகதுருவம் மக்களே. நம்ம தியாகதுருவத்திலேருந்து திருவண்ணாமலை திருக்கோளூர் செல்லும் சாலை தாங்க. அர்த்தநாரீஸ்வரர் சிவன் கோவில் இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் ரிஷிவந்தியத்தில் இருக்குது. ரைட்டில் நம்ம ரிஷிவந்தியம் திருக்கோளூருக்கு செல்லலாம். இங்கே இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுங்க, தொரசலூர் கேட்டு மிக பிரம்மாண்டமாக டெவலப் ஆகிட்டு வருது. நிறையா ஹோட்டல், நிறையா கடைகள் வந்து இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை செல்லும் சாலைங்க. இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா மணலூர்பேட்டை திருவண்ணாமலை செல்லும் சாலை. இருபுறமும் நீங்கள் அதிகமாக புளியா மரங்களை பார்க்கலாம் அந்த சாலையில். நீங்கள் இந்த சாலையில் பயணம் பண்ணியிருக்கீங்களா நடத்தி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பெட்ரோல் பங்க் இருக்குங்க. நம்ம தியாகதுருவம் இதில் நீங்கள் திருவண்ணாமலைக்கு நீங்கள் பயணம் பண்ணணுன்னா இரண்டு பெட்ரோல் பங்க் இந்த சாலையில் இருக்குது. சாலை வந்து பாருங்கள், அழகான காட்சி, அருமையான மரங்கள்.